அனைவருக்கும் வணக்கம். Political Philosophy at SEMS three eighty eight YouTube வழியாக இன்றைய இந்தியாவையும் தமிழகத்தையும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அடானி என்ற தரகர் செய்த அட்டூழியங்களை, மின் வாரியத்திற்கு ஏராளமான கடன் சுமையை ஏற்றி வைத்த அந்த கொடுமைகளை பற்றி எல்லா பத்திரிகைகளும் பேசுகின்றன. எல்லா வலைத்தளங்களிலும் அது பற்றி ஏராளமான தகவல்களை கூறுகின்றன. குறிப்பாக அறப்போர் இயக்கம் என்ற ஒரு வலைத்தளம் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இந்த மாபெரும் ஊழலை இன்று தமிழக மின்சார வாரியம் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் கோடி கடன் சுமைக்கு என்ன காரணம் என்று கூறுகிற பொழுது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடிக்கு கடன் சுமையை ஏற்றி வைத்தவர் அடானி என்பதற்கான தகவல்களை அவர் ஏராளமாக தருகிறார். அந்த தகவலை நீங்கள் அந்த அறப்போர் சென்று பார்த்தால் இந்த ஊழலை பற்றியெல்லாம் பல விவரங்கள் உங்களுக்கு தெரிய வரும்.
மக்களே, நீங்க கரண்ட் பில் நிறைய கட்டுறீங்களா? ஏன் கரண்ட் பில் நீங்க அதிகமா கட்டுறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணம் பினான்சியல் டைம்ஸ்ல வெளிவந்திருக்கு. என்ன? அதானியுடைய மெகா ஊழல். ஏற்கனவே அறப்போர் இயக்கம் உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். கடந்த ஆட்சியில இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் பதினாறு வரை எப்படி நிலக்கரி இறக்குமதியில கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடி, அதானியுடைய ஊழல் மட்டும் மூவாயிரம் கோடி, ஒட்டுமொத்தமாக ஆறாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது, ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்தது அப்படிங்கறத ஆதாரத்தோட நம்ம வெளிக்கொண்டு வந்தது. என்னென்ன ஆதாரம்? ஒப்பந்தம் கொடுக்குறாங்க நம்ம மின்சார வாரியம்ல. ஐம்பது பர்சன்ட் ஒப்பந்தம் அதானிக்கு மட்டுமே. ரெண்டு புள்ளி நாலு நாலு கோடி மெட்ரிக் டன்ல one point one nine crore metric ton அதானிக்கு மட்டும். அந்த ஒப்பந்தத்துல அதானி இன்னும் இரண்டு மூன்று பேர் என்ன பண்றாங்க, சப்ளை பண்றவங்க கிட்டத்தட்ட சந்தை மதிப்பை விட மிக அதிகமாக ஒரே வாரத்துல தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் பேப்பர் லிமிடெடும் சப்ளை பண்றாங்க, டான்ஜெட்கோக்கு மின்சார வாரியத்துக்கு அதானி சப்ளை பண்றாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே வாரத்துல இருக்கக்கூடிய பர்ச்சேஸ் ஆர்டரை கம்பேர் பண்றோம். பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலு Tamil Nadu news print paper limited வெறும் எழுபது டாலருக்கு வாங்குறாங்க. மின்சார வாரியம் அதானியிடமிருந்து தொண்ணூத்தி ஒரு டாலருக்கு வாங்குறாங்க.
இந்த மாதிரி பல ஆதாரங்கள், இந்தோனேஷியா அரசாங்கத்துடைய இண்டெக்ஸ், அதற்கு பிறகு தரத்துல எப்படி வந்து வந்து இறங்குது, ஆறாயிரம் கிலோ கலரியாவது வந்து இறங்கிச்சான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. நாலாயிரம் கிலோ கலரி, நாலாயிரத்தி ஐநூறு கிலோ, இந்த மாதிரி பல விதமான கிலோ கலரி தான் வந்து இறங்கியிருக்கு. குறைந்த தரம் உள்ள நிலக்கரி தான் வந்து இறங்கியிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரமும் நம்ம வச்சிருக்கிறோம். சிஏஜியை கண்டுபிடிச்சு அதற்கான ஆதாரங்களை அவங்களுடைய அறிக்கையில கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து தான் ஆறாயிரம் கோடி எப்படி ஊழல் நடந்ததுன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல புகார் கொடுத்திருந்தோம். அதன் மீது தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். லஞ்ச ஒழிப்புத்துறை ஆமாம் அறப்போர் இயக்கத்துடைய புகார்ல முகாந்திரம் இருக்கு, இது விசாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் கூட இன்று வரை கடந்த ஒரு வருடமாக அரசு விசாரணைக்கு ஒப்புதல் அளிக்காமல் தமிழ்நாடு அரசு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த நிலையில இன்றைய தினம் பினான்சியல் டைம்ஸ்ல ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வெடித்திருக்கிறது. என்னன்னா, அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதே டெண்டர்ல அறப்போர் இயக்கம் வெளியிட்ட அதே டெண்டர்கள்ல ஒரு ஷிப்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர்ல அங்கேருந்து கிளம்பியிருக்கு இந்தோனேஷியாலேருந்து. பிடி ஜான்லின் அப்படிங்கிற நிறுவனம், அவங்க அதானி தான் அதோடைய பிட் வின்னர் மின்சார வாரியத்துல. அதானிக்கு எவ்வளவு ரூபாய் கொடுத்திருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. ஏன்னா இருபத்தெட்டு டாலருக்கு மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கலரி நிலக்கரிய அவங்க மின்சார வாரியம், தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு தான் இந்த ஷிப்பு போகுது, ஷிப்மெண்ட் போக போகுது அப்படின்னு சொல்லி அந்த நிலக்கரி ஷிப்பு வந்து பிடி ஜான்லின்ல இருந்து அங்கிருந்து கிளம்பி இந்தோனேஷியால இருந்து கிளம்பி நேரா சென்னைக்கு வந்தாச்சு. ஆனால் இன்வாய்ஸ் பில் எங்க திரும்ப போகுது? பிடி ஜான்லின் இருபத்தெட்டு டாலருக்கு பில் பண்றது சுப்ரீம் யூனியன் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டர் சொல்லி பிரிட்டிஷ் வர்ஜின் ஐலாண்ட்ல அங்க இன்வாய்ஸ் பண்றாங்க. அந்த நிறுவனம் சிங்கப்பூர்ல இருக்கிற அதானி நிறுவனத்துக்கு முப்பத்தி நாலு டாலருக்கு இன்வாய்ஸ் பண்றாங்க. சிங்கப்பூர்ல இருக்கிற அதானி நிறுவனம் நம்மளுடைய மின்சார வாரியத்துக்கு தொண்ணூத்தி ரெண்டு டாலருக்கு இன்வாய்ஸ் பண்றாங்க. யோசிச்சு பாருங்க, முப்பத்தி நாலு டாலருக்கு வாங்கி தொண்ணூத்தி ரெண்டு டாலர், ஒரு மெட்ரிக் டன்னுக்கு ஐம்பத்தி எட்டு டாலர்.
நான் கூற வந்தது, அந்த ஊழலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலையும் முதலாளித்துவ தர்மங்களை கூட மீறக்கூடிய ஒரு போக்கையும் சுட்டி காட்டுவதற்காகத்தான் இந்த வலைத்தளத்தில் எனது கருத்தை முன்வைக்க விரும்புகிறேன். ஒன்று, அடானியினுடைய செயலை அது ஏன் வெளிவந்தது என்பதை பற்றி முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியை வெளியிட்டது ஃபினான்ஷியல் டைம்ஸ் என்ற பிரிட்டிஷ் பத்திரிகை. அது ஏதோ இந்தியாவில் ஊழல் நடக்கிறது என்பதற்காக சொல்லவில்லை. அது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிலக்கரி நிறுவனங்கள் வெளிநாட்டிலே நிறுவனங்களின் நலனை பாதுகாப்பதற்காகத்தான் அந்த செய்தியை வெளியிட்டது. இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்கத்தில் ஜான் லின் என்பவருடைய சுரங்கத்திலிருந்து தரக்குறைவான நிலக்கரிகளை வாங்கி அதை அடானி தரகர் என்ற முறையிலே கூடுதலான கமிஷன் அடித்தார் என்பதுதான் அங்கு உள்ள இந்த செய்தி வெளிவதற்கு அடிப்படை காரணம். இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய சுரங்கத்தில் அந்த சுரங்கம் ஒரு பிரிட்டிஷ் கம்பெனிக்கு சொந்தமானது. அது தன்னுடைய நிலக்கரியை சுப்ரீம் யூனி இன்வெஸ்ட்மெண்ட் என்ற இன்னொரு நிறுவனத்திற்கு நிலக்கரியை ஹோல்சேல் டீலராக நியமிக்கிறது. அவர் அவரிடமிருந்து நேரடியாகவும் மின்சார வாரியம் வாங்க முடியும். ஆனால் இந்தியாவில் நிலக்கரி இறக்குமதி அனைத்துமே தரகர்கள் மூலம்தான் வாங்கப்படுகிறது. அதில் ஒரு தரகராக அடானி செயல்படுகிறார். அந்த சுப்ரீம் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியிலிருந்து முப்பத்தெட்டு டாலருக்கு நிலக்கரியை வாங்கி அவர் தொண்ணூற்றி ரெண்டு டாலருக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு விற்கிறார். இதுதான் அந்த சுப்ரீம் நிறுவனத்தை விட அது வைத்திருக்கிற லாபத்தை விட மூணு மடங்கு நாலு மடங்கு லாபத்தை கமிஷனாக இவர் பெறுகிறார் என்ற எரிச்சல் தான் இந்த செய்தியை வெளிக்கொண்டு வருவதற்கு அடிப்படை காரணமாகும். வெளியே வந்திருக்காது. இதில் இதில் குறிப்பிட வேண்டிய விவகாரம் என்னவெனில், இந்த ஊழலை பற்றி எந்த அரசியல் தலைவரும் வாயே திறப்பதில்லை. இதில் வேதனை என்னவெனில், அந்த அறிக்கை இந்தியாவில் அடானிக்கு எதிராக மக்களை திருப்புவதற்காக ஏராளமான தகவல்களை எல்லாம் பினான்சியல் டைம்ஸ் வெளியிட்டிருக்கிறது. இந்த தரக்குறைவான நிலக்கரியை அநியாய விலைக்கு விற்றதை தான் விளைந்த விளைவுகளை பற்றி, அது காற்று மண்டலத்தை எவ்வாறு சீரழிக்கிறது என்பதனுடைய ஒரு ஸ்டடி பிரெஞ்சு பத்திரிகை லான்செட் என்ற பத்திரிகை ஸ்டடி ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் இந்தியாவுக்கு வந்து, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு வந்து இந்த நிலக்கரியினுடைய தரக்குறைவு நிலக்கரியினுடைய விளைவால் ஏற்பட்ட காற்று மண்டலம், தூசி மண்டலம் எவ்வாறு குழந்தைகளை சாகடித்தது, எவ்வாறு அகால மரணத்தை உருவாக்கியது என்பதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பட்டியலிட்டிருக்கிறார்கள். அதுவும் வெளியே வந்திருக்கு. அவங்க நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு அநியாயமாக ஒரு நிறுவனத்தை ஏமாற்றி இன்னொரு கொள்ளையடிக்கக்கூடிய அடானி போன்ற அதர்ம முதலாளிகளை எதிர்த்து ஒரு போராட்டத்தை நடத்துவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அங்கே அரசியல் தலைவர்களுக்கும் அடானிக்கு இருக்கிற உறவு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமானாலும் சரி, மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய ஊழல்களுக்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். ஆனால் யாரும் அதை பற்றி பேச மாட்டாங்க. இன்று அறப்போர் இயக்கம் மட்டுமல்ல, சாதாரண மக்கள் இந்த கொள்ளையை எதிர்த்து எதிர்க்கவில்லை என்றால் ஒன்று மின் மின்கட்டணம் உயர்ந்து கொண்டே போகும், ரெண்டு மக்கள் செத்துக்கொண்டே இருப்பார்கள், மூன்று இந்தியா மட்டுமல்ல இந்தோனேஷியா இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்கத்தில் ஒரு டன்னு நிலக்கரியை வெறும் முப்பத்தி ரெண்டு டாலருக்கு தான் ஒருத்தன் எடுக்கிறான்னு சொன்னால் அங்கே இருக்க தொழிலாளி, இந்தோனேஷிய தொழிலாளியும் இந்திய மக்களும் இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து அடானி போன்ற அயோக்கியர்களை எதிர்க்க வேண்டும். அந்த அளவிற்கு கொடுமை நடந்திருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். நம்முடைய நிறைவாக நான் சொல்ல வேண்டியது, அடானியை கைது செய்வது, அவன் கமிஷனாக அடித்த தொகையை கைப்பற்றி மின்வாரிய கடனை அடைக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கோடிக்கு மேலே அடிச்சிருக்கிறாரு. நமக்கு ஒன்று புள்ளி ஆறு லட்சம் கோடி கடனுக்கு சரி பாதிக்கு மேலே அடானி தான் பொறுப்பு என்று சொல்லி அந்த கமிஷன் தொகையில் ஒரு பகுதியை எடுத்து அந்த கடனை அடைப்பதற்கு அரசு ஏற்பாடு செய்யணும். இது நம்முடைய கோரிக்கையாக தொழிற்சங்கங்களும் மாணவர் அமைப்புகளும் விவசாயிகளும் தொழிலாளர்களும் இந்த கோரிக்கையை வைத்து ஒரு இயக்கத்தை கொண்டு வர வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.